இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியில் நிறுவனர் டாக்டர் ஐயாவிற்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனையில் இப்பொழுது விழி பிதுங்கி நிற்பவர்கள் யார் என்று கேட்டால் எடப்பாடி பழனிசாமியும் பாரதிய ஜனதா கட்சியும் என்று ஒரு ஊடகத்திலே செய்தி வெளியாகி இருக்கிறது. என்ன செய்தி என்று கேட்டால், பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் ஜி கே மணி அவர்களிடம் ஒரு தகவலை சொல்லி, கூட்டணி பேசுவதென்றால் என்னோடு தான் பேச வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமியிடம் திட்டவட்டமாக கூறிவிடுங்கள் என்று ஜி கே மணி அவர்களிடம் கூறியதாகவும், அவர் அந்த செய்தியை எடப்பாடி பழனிசாமி அவர்களை தொலைபேசியில் அழைத்து கூறிய பொழுது அதை பொறுமையாக கேட்டுக்கொண்ட எடப்பாடி பழனிசாமி அதை உள்வாங்கிக் கொண்டு அமைதி காத்ததாகவும், அதற்கு பிறகு அந்த தொடர்பை துண்டித்து விட்டதாகவும் செய்தி வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் ஜி கே மணி அவருடைய தொலைபேசி அழைப்பின் மூலம் செய்தியை கேட்டுக்கொண்ட எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய குழப்பத்தில் இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவருடைய கட்சியின் முக்கிய பிரமுகர்களிடம் பேசுகின்ற பொழுது, டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தன்னோடு தான் கூட்டணி பேச வேண்டும் என்று சொல்கிறார். போன நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி பேசி கிட்டத்தட்ட முடிவாகிவிட்டது. திடீரென்று அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி என்று முடிவெடுத்து விட்டார். இந்த பிரச்சனையில் நாம் தான் மாட்டிக்கொண்டு முழித்துக் கொண்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி கண்டிருந்தால் அதிமுகவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் கணிசமான நாடாளுமன்ற தொகுதிகளை பிடித்திருப்போம். ஆனால் இடையில் ஏற்பட்ட இந்த குழப்பத்தால் இன்று வரை நான் பல்வேறு விமர்சனங்களுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறேன் என்று எடப்பாடி பழனிசாமி வருத்தப்பட்டு சொன்னதாகவும், இப்பொழுது கூட்டணி சம்பந்தமாக டாக்டர் ராமதாஸ் அவர்களிடம் பேசுவதா அன்புமணி அவர்களிடம் பேசுவதா என்று எடப்பாடி பழனிசாமி குழம்பிக் கொண்டிருப்பதாகவும், டாக்டர் ஐயா அவர்கள் எடப்பாடி பழனிசாமியுடன் தான் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று உறுதியாக இருப்பதாகவும், அதே நேரத்தில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியுடன் தொடர்பு கொண்டு அவர்கள் மூலம்தான் கூட்டணியில் இணைய வேண்டும் என்று அவர் நினைப்பதாகவும், இந்த இரண்டுக்கும் இடையில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவும் பாரதிய ஜனதாவும் அமைத்திருக்கின்ற இந்த கூட்டணி எப்படி ஒரு மிகச்சிறந்த வெற்றி கூட்டணியாக மாறும் என்று தெரியாமல் எடப்பாடி பழனிசாமி தவித்துக் கொண்டிருப்பதாகவும் ஒரு செய்தி வெளியாகி கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் இன்னொரு முக்கியமான செய்தி என்னவென்று கேட்டால், பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயாவிற்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் பிரச்சனைகள் இருக்கின்ற காரணத்தால் பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் மாற்று கட்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை பல ஊடகங்கள் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தொண்டர்கள் இன்றைக்கு சற்று சோர்வில் இருக்கிறார்கள், குழப்பத்தில் இருக்கிறார்கள் என்பது உண்மைதான். ஏதோ ஆங்காங்கே ஒன்று இரண்டு பேர் திமுக, அதிமுக போன்ற கட்சிகளுக்கு சென்றிருந்தாலும் கூட வன்னியர் சமூகத்தின் மீது பற்று கொண்ட ஒரு சிலர் வேல்முருகன் கட்சிக்குத்தான் சென்றிருக்கிறார்கள். பல ஊடகங்கள் எழுதுவதைப் போல பாரதிய ஜனதா கட்சிக்கு பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து எந்த தொண்டர்களும் போகவில்லை. ஏனென்று கேட்டால் பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் பாரதிய ஜனதா கட்சியை விரும்பவில்லை என்றே தெரிகிறது. அதே நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியில் டாக்டர் ஐயாவிற்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருந்தாலும் கூட இந்த பிரச்சனையில் பனையூருக்கு செல்பவர்களாகட்டும், தைலாபுரம் தோட்டத்திற்கு செல்பவர்களாகட்டும், யாரும் இரண்டாம் நிலை தலைவர்கள் என்று சொல்லக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் நிலையிலே இருப்பவர்கள், அதற்கு மேலான நிலையில் இருப்பவர்கள், கட்சியில் முக்கிய பிரமுகர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் யாரும் டாக்டர் ஐயாவிற்கு ஆதரவாகவோ அல்லது அன்புமணிக்கு ஆதரவாகவோ தன்னுடைய கருத்துக்களை இதுவரை எந்த ஊடகங்களிலும் தெரிவிக்கவில்லை. பேசுபவர்கள் எல்லாம் இரண்டு பேரும் சமாதானமாக வேண்டும், அதன் மூலம் கட்சி மீண்டும் வலிமையான நிலையை நோக்கி செல்ல வேண்டும் என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியின் பெயரை சொல்லி முகவரி இல்லாத சிலர்தான் சமூக வலைதளங்களில், முகநூல் பக்கங்களில் வேண்டுமென்று சில தவறான பதிவுகளை பதிவிட்டுக் கொண்டிருக்கிறார்களே தவிர பாட்டாளி மக்கள் கட்சியில் டாக்டர் ஐயாவிற்கு கீழே இருக்கின்ற இரண்டாம் நிலை தலைவர்களோ அல்லது அன்புமணி ராமதாசுக்கு கீழே இருக்கின்ற இரண்டாம் நிலை தலைவர்களோ எந்த கருத்தையும் சொல்லாமல் அமைதி காக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி மீண்டும் ஒன்றாகும், அதற்கு பிறகு நாம் பேசலாம், அதற்கு பிறகு கட்சி வேலைகளை செய்யலாம் என்றுதான் பெரும்பாலான தொண்டர்களும் நிர்வாகிகளும் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு பிளவு திமுகவிலோ அண்ணா திமுகவிலோ ஏற்பட்டிருந்தால் கடந்த காலங்களிலே பார்த்திருக்கிறோம், ஆளுக்கு ஒரு பக்கம் தெருச்சண்டை போட்டிருப்பார்கள். திமுகவில் ஒரு தலைவர் அறிக்கை விட்டால் திமுகவில் இருந்து வெளியே போன ஒரு தலைவர் அறிக்கை விடுவார். இது வைகோ திமுகவை விட்டு வெளியே போன பொழுது நாம் தமிழகம் எங்கும் அந்த நிகழ்வுகளை பார்த்திருக்கிறோம். அதை போலவே எம்ஜிஆர் மரணமடைந்ததற்கு பிறகு ஜெயலலிதா அணி என்றும் ஜானகி அணி என்றும் அண்ணா திமுக இரண்டாக பிளவுபட்ட பொழுது ஜெயலலிதா அணியில் இருந்த பல தலைவர்களும் ஜானகி அணியில் இருந்த பல தலைவர்களும் பிரிந்து ஆளாளுக்கு ஒரு அறிக்கை யுத்தம் நடத்தியதை அன்றைய ஊடகங்கள் பார்த்திருக்கிறது.
ஆளாளுக்கு அறிக்கை யுத்தம் நடத்தியதை அன்றைக்கு செய்தித்தாள்களில் பக்கம் பக்கமாக படித்திருக்கிறார்கள் மக்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலை பாட்டாளி மக்கள் கட்சியில் இல்லை என்பதால் பாட்டாளி மக்கள் கட்சி மீண்டும் புத்துணர்ச்சி பெறும், மீண்டும் புதிய எழுச்சி பெறும் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.